ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பிஎஸ் ஸ்டோர்ஸ்லேருந்து நான் உங்கள் பிரபாகரன். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. நம்ம செட்டில்மெண்ட் ஒர்க்லேயே வந்து ஒரு மாதம் ஃபுல்லாக ஓடிடுச்சு. Diwali முடிஞ்சும் கூட அந்த ஒர்க்கு என்னென்ன யார் யாருக்கு போகல, என்னென்ன மாதிரிலாம் மிஸ்ஸிங் ஆகிருக்கு, அதெல்லாம் சர்ச் பண்ணி எல்லாருக்கும் அமுச்சு விட்டு கொஞ்சம் வேலை போயிட்டு இருந்ததுனால இப்போ தான் வந்து வீடியோவே வந்து எடுக்கிறோம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் புதுசு ஸ்கீம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோமா இல்லையா அப்படின்ற டவுட்டுமே நிறைய பேருக்கு இருக்குது. இது எல்லாத்துக்கான டீட்டெயில்டு வீடியோ தான் வந்து இது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். என்னென்ன டவுட்ஸ் இருக்குது, என்ன மாதிரி நம்ம ஒர்க் ஸ்டைல் வந்து மெயின்டைன் பண்ணுறோம், என்ன சிஸ்டம் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம், எப்படி உங்களுக்கு ரிப்ளை வரும், எல்லாமே வந்து இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். காட்டவும் போகிறேன். நம்மளது எங்கே ஆஃபீஸ் என்ன இருக்குது, ஆஃபீஸில் என்ன பண்ணுறாங்க, அது இல்லாமல் கடை இருக்குது, சரிங்களா, என்னென்ன வேலைலாம் போயிட்டுருக்கு, எப்படி வந்து உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணோம் அப்படின்றது நிறைய வீடியோஸ் வந்து இனிமேல் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒன்றாந்தேதியிலேருந்து வீடியோஸ் எதுவுமே வந்து நம்ம சேனலில் வரல. இனிமேல் பார்த்தீங்கன்னா அது கொடுத்த வேலை என்ன பண்ணியிருக்கோம், செட்டில்மெண்ட் எப்படி கொடுத்துருக்கோம், ப்ரொவிஷன்ஸு, அது மட்டும் இல்லாமல் என்னென்ன செட்டில்மெண்ட்ஸ்லாம் ஆயிருக்கு, எல்லாமே வந்து டீட்டெயிலாக வீடியோ வந்து வரும். இந்த வீடியோவில் முக்கியமாக நான் எதுக்காக இது பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணுறீங்க, புது கஸ்டமர்ஸ் இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோன்னா, வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு ரிப்ளை வந்து வரும் அப்படின்னு வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். சிக்ஸ் ஹண்ட்ரட் provision வீடியோலையோ இல்லை மற்ற வீடியோவில் எதில் பார்த்துருக்கீங்கனாலும் நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்ட உடனே ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் தான் வெயிட் பண்ணுறீங்க. அதுக்குள்ளே வந்து எனக்கு ரிப்ளை வரல அப்படின்னு சொல்லி உடனே கால் பண்ணுறீங்க. நீங்கள் கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கான ரீசனே வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலே அதுலேயே வந்து எல்லா டேட்டாவுமே அமுச்சு விட்டுட்டு உங்களுக்கு வாய்ஸ் நோட்டுமே வந்து அமுச்சு விட்டுருப்பாங்க. அதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வேணும் வேணான்றது நீங்கள் டிசைட் பண்ணி பேமெண்ட் பண்ணி நீங்கள் அமுச்சு விடணும். அதுக்காக தான் வந்து வாட்ஸ்அப் வந்து பண்ண சொல்லியிருந்தோம். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரிப்ளை வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட இருபதுலேருந்து நாற்பது மெசேஜஸ் வந்து வாட்ஸ்அப்பில் வருது, ஒரு நிமிஷத்துக்கு நான் சொல்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எப்படியும் எங்களுக்கு ஐநூறுலேருந்து ஆயிரம் மெசேஜஸ் வந்து ஹேன்னு மட்டுமே வருது. அதுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு இருக்கிற ஸ்டாஃப்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க. நம்ம இப்போ மேன் பவரில் கம்மியாக இருக்கும், ஆனால் வந்து கஸ்டமர் வைஸ் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி இருக்காங்க. இப்போ போன வருஷம் நான் எயித் இயர் செட்டில்மெண்ட் கொடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் பேருக்கு வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? மூணாயிரம் பேருக்கு கொடுத்தது எவ்வளோ மேன் பவர் வச்சு நம்ம செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஏழே ஏழு பேர் மட்டும்தான். சரிங்களா? பேக்கிங்லேருந்து டெலிவரி வரைக்கும் இருந்த ஆளுங்க மட்டும் நான் சொல்கிறேன். இங்கே ஸ்டாஃப்ஸ் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மட்டும்தான் இங்கே இருக்காங்க. சரிங்களா? உங்களுக்கு ஹாய் மெசேஜ் போடுறதுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்து வரும். சரிங்களா? அது வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா போன வருஷம் இது ஒரு ஒரு இஷ்யூவே வந்து ஆயிடுச்சு. ஒரு கஸ்டமர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு வாட்டி பேமெண்ட் பண்ணிவிட்டு ரெண்டு வாட்டி ஸ்க்ரீன்ஷாட் வந்து வேறு வேறு நம்பர்லேருந்து ஷேர் பண்ணி ரெண்டு கார்டாக வந்து அலர்ட் பண்ணி ரெண்டு ஸ்கீமில் ஜாயின் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. சரிங்களா? அப்போலேருந்து நாங்கள் ஒரு அவேர்னஸ் என்ன பண்ணியிருக்கோம்னா, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் வச்சு டிரான்சாக்ஷன் ஐடி வச்சு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் எங்கள் சைட்லேருந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து வரும். அதனால் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நீங்கள் இன்றைக்கி பேமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட சேட் வந்து நாங்கள் நாளைக்கு தான் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏன்னா ஸ்டேட்மெண்ட்டு ஒன் ஒன் டேவோடது ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணி அன்றைக்கான டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே செக் பண்ணிவிட்டு உங்களோட நம்பர் எப்போ வருதோ அந்த டைம் உங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து வரும். நீங்கள் இப்போ இன்றைக்கி பேமெண்ட் பண்ணிவிட்டு திரும்பி நாளைக்கு ஓப்பன் பண்ணி எனக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணுறீங்கன்னா உங்களோட சேட் வந்து நாளைக்கு டேட்டில் போயிட்டு போயிடும். சரிங்களா? அப்போது திரும்ப உங்களுக்கு ஒரு நாள் டிலேவாக தான் உங்களுக்கு மெசேஜ் வந்து ரிப்ளை வந்து வரும். அதனால் வெயிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு வெயிட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட கன்ஃபர்மேஷன் மெசேஜ் எவ்வளோ குயிக்காக வர முடியுமோ அவ்வளோ குயிக்காக வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒர்க் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் தான். ஓகேங்களா? டென் டு செவன் வரைக்கும் தான் ஆஃபீஸ் டைமிங் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறீங்க அப்படின்னா அந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு எப்படியும் வந்து டூ டேஸ் வந்து ஆகும் ரிப்ளை உங்களுக்கு வர்றதுக்கு. அந்த டூ டேஸ்க்கு அப்புறமாவும் உங்களுக்கு ரிப்ளை வரல அப்படின்னா நீங்கள் வந்து ஃபர்தராக மெசேஜ் வந்து பண்ணுங்கள், இந்த மாதிரி எனக்கு ரிப்ளை வரல. அதுவுமே வந்து ஒன்றுலேருந்து பத்து தேதி ஒரு பன்னெண்டு தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமாவும் உங்களுக்கு மெசேஜஸ்க்கு ரிப்ளை வரல அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து ஃபர்தராக மெசேஜ் பண்ணுங்கள். அது வரைக்கும் வந்து எனக்கு மெசேஜ் வரல, எனக்கு ரிப்ளை வரல, எனக்கு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரல அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட சேட் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டேக்கு ஃபார்வர்ட் ஆகிட்டு மூவ் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். உங்களுக்கு ரிப்ளை வந்து வரவே வராது. நீங்கள் லாஸ்ட் டே வரைக்கும் சேட் பண்ணுறீங்க, வாய்ஸ் கால் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்து வரவே வராது. அதனால் பேமெண்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். உங்களோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஃபுல்லாக தெரிகிற மாதிரி அனுப்புங்க. டிரான்சாக்ஷன் ஐடி, டேட்டு, உங்கள் பேர், எங்களோட பேர் எல்லாமே தெரிகிற மாதிரி அனுப்பிச்சிங்கன்னா தான் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் எங்களோட ஸ்டாஃப் வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்குமே மெசேஜ் வந்து குயிக்காக வந்து வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நியூ கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்குலாம் வந்து நம்ம எப்படி ஒர்க் பண்ணுறோம் அப்படின்றது தெரியாது, எப்படி உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம் அப்படின்றதுமே தெரியாது. நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டிங்க. அதுக்கப்புறமா உங்களோட நம்பர் வரும்போது நம்ம சைட்லேருந்து ஒரு மெசேஜ் வந்து thank you மெசேஜும் அதுக்கப்புறமா உங்களோட பேர், எந்த ஏரியா அப்படின்றதுமே கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அந்த மெசேஜ் அனுப்பிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா திரும்பி உங்களோட சேட் வந்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வர நம்பர்ஸ்க்கு மேலே ஆட் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். உங்களோட சேட் வரும்போது உங்களுக்கானது கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து பேங்க்கில் செக் பண்ணிவிட்டு தான் உங்களுக்குமே ரிப்ளை வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு புது கஸ்டமரும் வீடியோ வந்து தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து ரெகுலராக வந்து செக் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நம்மளோட யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டோம், நம்மளோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா போன வருஷத்துலேருந்தே நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க நிறைய பேர். அவங்களாம் தான் நியூ கஸ்டமர்ஸாக இப்போ வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டுமே நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து ரெகுலராக வந்து செக் பண்ணுங்கள். செக் பண்ணிங்கன்னா அதில் என்ன ஒர்க்கு போயிட்டுருக்கு, என்ன நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து டெய்லி டெய்லி வந்து அப்டேஷன் வந்து வச்சுட்டு தான் இருப்போம். அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே வந்து நீங்கள் நாங்கள் என்ன வேலை செய்கிறோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். அதனால் வெயிட் மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கான கன்ஃபர்மேஷன் மெசேஜோ இல்லை உங்களுக்கான ரிப்ளையோ கண்டிப்பாக வந்து வரும். இப்போ நாங்கள் வந்து வீடியோ போடுறது இல்லாததுனால நிறைய பேருக்கு என்ன பெரிய டவுட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதமாக இருபது நாள் கிட்டத்தட்ட இன்னையோட சேர்த்து இருபது நாளாக வந்து வீடியோஸ் எதுவுமே வந்து நாங்கள் போடலை. அதனால் வந்து நாங்கள் கொடுத்தோமா இல்லையா, அது இல்லாமல் புதுசு ஸ்டார்ட் பண்ணோமா இல்லையா அப்படின்ற டவுட்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதத்தில் நம்ம கஸ்டமர்ஸ் எவ்வளோ பேர் வந்து செட்டில்மெண்ட் வாங்கிட்டு போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் பேர் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் கடைக்கு பக்கத்தில் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு பார்சல்ஸ் வந்து நாங்கள் வேறு வேறு ஊருங்களுக்கு டெலிவரி வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் யார் யார் இதெல்லாம் மிஸ் ஆகிருக்கு, அது வந்து இப்போது நேற்று லாஸ்ட்டாக கூட வந்து போயிட்டு பன்னெண்டு பார்சல் வந்து நாங்கள் போட்டு விட்டு வந்துட்ருக்கோம். அது இல்லாமல் இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் வந்து பார்சல்ஸ் எடுக்கவே இல்லை, இன்னும் வந்து எங்கள் வீட்டில் தான் இருக்குது. ஏன்னா செட்டில்மெண்ட் கொடுத்துட்டு இப்போ அவங்களையுமே வந்து ஃபாலோ பண்ணி இப்போ சண்டே வந்து கலெக்ட் பண்ணிக்க சொல்லி சொல்லியிருக்கோம். அவங்களுமே வந்து எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், மொத்தம் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் பேர் வந்து இருக்காங்க நம்ம ஸ்கீமில். ஒரு லாஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதுவுமே பார்த்தீங்கன்னா எங்கள் சைடு மிஸ்டேக்கு கிடையாது. நான் என்ன பொருள் சொல்லியிருந்தேனோ எல்லாமே பிராண்டட் ஐட்டமு. ஜிஎஸ்டி சேஞ்ச் ஆனதுனால அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. அதுவுமே எங்கெங்கெல்லாம் எப்படி வாங்கி கொடுக்க முடியுமோ within four to five days அதுக்குள்ளே அரேஞ்ச் பண்ணி என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அதுவுமே செட்டில்மெண்ட் வந்து பண்ணியிருக்கோம் நல்லபடியாக. ஓகேங்களா? நான் சொன்னது எந்த பொருள் சொல்லியிருந்தேனோ அந்த பொருள் கொடுக்கறதுக்காக தான் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இல்லை நான் இந்த பொருள் வேணால் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா வந்து நான் எதனா ஒன்று வாங்கி நான் முன்னாடியே கூட கொடுத்துருக்கலாம். இல்லை அது வந்து என்னோடய பேருக்கு கரெக்டாக இருக்காது அப்படின்றதுனால ஏற்கனவே கஸ்டமர் சைடு வந்து இந்த மாதிரி இன்ஃபார்மும் பண்ணியிருந்தோம். யார் யாருக்கெல்லாம் வந்து லேட் ஆகும் அப்படின்றது இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். எதுக்காக லேட் ஆகும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்டு தான் நாங்கள் வந்து அந்த ஒர்க்கில் வந்து போனோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வந்து சின்ன குறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சில்வர் பாத்திரம் ஒன்று சொல்லி ஒன்று சொல்லியிருந்தோம். வீடியோவில் வந்து ஒரு ட்ரம் ஒன்று காமிச்சிருப்பேன். சரிங்களா? அது லாஸ்ட் மினிட்ல அந்த இரநூறு பேருக்கு வந்து அந்த ட்ரம் வந்து கிடைக்கல. தூக்கு, அதை விட சூப்பரான தூக்கு ஒன்று வந்து கொடுத்துருந்தோம். அது ஒருத்தர் ரெண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னா, அந்த தூக்கு வேண்டாம், எனக்கு அந்த ட்ரம்மு தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இல்லாத பொருளை என்கிட்ட கேட்டால் நான் எப்படி கொடுக்க முடியும்? அது வந்து டேரெக்டாக என்கிட்ட வந்து வாங்கும் போது கேட்டிருந்தாலே நான் வந்து சொல்லியிருப்பேன். அதை வந்து ஒரு ஆள் கமெண்ட்டாகவே வந்து சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? அது எதுக்கு அப்படி சொல்லணும்னு தெரியல. வாங்கும் போது அவங்க கையில் எடுத்து நாங்கள் தான் கொடுத்து அமிச்சோம். அது அப்பயே கேட்டிருந்தா நாங்கள் சொல்லியிருப்போம் என்ன ரீசன், எதுக்காக நாங்கள் வந்து ட்ரம்மு கொடுக்காம தூக்கு கொடுத்தோம் அப்படின்னு. ஏன்னா ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு எனக்கு ட்ரம்மு கொடுக்க முடிஞ்ச ஆளுக்கு ஒரு இரநூறு பேருக்கு அந்த ட்ரம்மு கொடுக்க முடியாதா? அது என்ன தூக்கு முந்நூறுரூபா தூக்கு எடுத்து முந்நூறுரூவா ஸ்கீமோட தூக்கு எடுத்து நம்ம அறநூறுவா provision ஸ்கீம் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கீமு திரும்பி நான் மறுபடியும் ஒரு வீடியோ ஃபுல் வீடியோ போட போகிறேன். ஏன்னா கம்பேரிசனுக்காக ஏன்னா அதில் வெயிட்லாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட்டுமே வந்துச்சு. அதனால் திரும்பி நம்ம எப்படி பேக்கிங் பண்ணி எப்படி டெலிவரி பண்ணுறோம் அப்படின்றதுமே முதற்கொண்டுமே வந்து வீடியோ வந்து நான் போட போகிறேன். எல்லாமே வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு பொருள் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படின்றது, இந்த இயர் என்னென்னலாம் லேர்ன் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் வந்து ஒரு வீடியோவாக போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா நீங்கள் பொருள் வந்து எடுத்துகிட்டு போகும்போது என்னென்னலாம் டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ண முடியுது கஸ்டமர்னால, அதெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்ணால் அவங்க ஈஸியாக வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு வீடியோ வந்து பண்ணலான்னு இருக்கும். அதுவுமே வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள் எல்லா வீடியோஸ்க்கும். அது இல்லாமல் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ரெகுலராக செக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ஒர்க் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேஷன் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். புதுசு ஸ்கீம் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இப்போ நவம்பர் ஒன்றாந்தேதி இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம், சரிங்களா? இப்போ தான் வந்து நிறைய என்கொயரிஸ் இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா deepavali வந்து முடிஞ்சு இப்போ தான் ஒரு பத்து நாள் ஆகுது. அதனால் இப்போ தான் வந்து வீடியோஸ் அதிகமாக ரீச் ஆகிட்டு என்கொயரிஸ் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நாங்கள் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இருக்கிற ஸ்கீம் பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு ஸ்கீம் இருக்குது, சரிங்களா? ஆறு ஸ்கீமில் நீங்கள் எல்லா ஸ்கீமுமே ஜாயின் பண்ணிக்கலாம். நவம்பர் நாலு வரைக்கும் டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். அதோட பேம்ப்ளேட் உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஹேன்னு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு பேம்ப்ளேட் மற்ற டீட்டெயில் எல்லாமே வரும். வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கான ரிப்ளையுமே வந்து வரும், சரிங்களா? இதில் gold ஸ்கீம் இருக்கா அப்படின்னு சொல்லி போன வருஷத்துலேருந்து, அது இல்லாமல் தமிழ் இயர் பொங்கல்லேருந்து ஃபாலோ பண்ணுற கஸ்டமர்ஸ்லாம் வந்து சப்ஸ்கிரைபர்ஸுமே வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. gold ஸ்கீம் வந்து தீபாவளியில் கிடையாது. ஏன்னா deepavali ஸ்கீமில் வந்து gold ஸ்கீம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணவும் முடியாது. ஏன்னா gold வந்து ரேட் ஹெவியாக ஏறிட்டே போயிட்டே இருக்குது. அதனால் gold ஸ்கீம் வந்து நம்ம தூக்கிட்டோம், இந்த வாட்டி ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, சரிங்களா? மற்றது provision three hundred, six hundred, அது இல்லாமல் ஒன் எயிட்டி, அப்புறமா ஃபோர் ஃபிஃப்டி கிராக்கர்ஸு, அந்த ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. அதோட டீட்டெயில் வேணும் அப்படின்னா நம்ம சேனல்லையும் வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக இனிமேல் வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் கேட்டு வாட்ஸ்அப்பில் பேமெண்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். அது இல்லைனா கூட நம்மளோட மொபைல் ஆப்புமே இருக்குது. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு Psstores அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா Mobile App வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதுலேயுமே வந்து ஸ்கீம்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களோட ரெசிப்ட் வந்து அதிலே நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? Thank you.